ரொம்ப பிடிச்ச சீன்னா அந்த ஹீரோ அந்த யானைக்காக உயிரே விடுற மாதிரி இருக்காரு. அந்த அளவுக்கு நல்லா நடிச்சிருக்காரு.
சில பேர் சொல்றாங்க கும்கி படம் பார்ட் 2 பார்த்தாங்களா எனக்கு.
ஃபர்ஸ்ட் நான் உள்ள நுழைஞ்சதுமே நான் அதான் நினைச்சேன். ஏன்னா கும்கி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு ஃபர்ஸ்ட்.
Thanks.
அவங்க சொன்ன மாதிரியே அந்த விஜயகாந்த் பையன் இருக்காங்க தான் போனேன்.
என்டர்டைன்மெண்ட் நல்ல படமா இது?
நல்லா தான்.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா இருக்கு மட்டும் தான் சொல்ல விரும்புறேன், வேற எதுவும் இல்ல.
கேப்டனுக்கு அடுத்து அவருக்கு தான் இருக்கு, வேற யாருக்கும் இல்லை. கேப்டனுக்கு அடுத்து தமிழ் சினிமா ஹீரோல அடுத்த நெக்ஸ்ட் அந்த லெவல்.
சுமாரா இருக்கும் தான் பார்த்தேன், நல்லா இருக்கு.
கும்கி படம் பேர் சில பேர் சொல்றாங்க ஜானில இருக்கா?
இல்ல இல்ல, அந்த மாதிரி இல்ல.
அது மாதிரிலாம் இல்ல.
படம் வேற நல்லா ஃபேமிலி வந்து என்டர்டைன்மெண்ட் இருக்கு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். கேப்டனுக்காக பார்க்கலாம். படம் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க.
செகண்ட் ஹாஃப்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஸ்லோவாக தான்.
சூப்பரா இருக்கு. அடுத்த கேப்டன் அவர் தான்.
கான்செப்ட் என்ன கான்செப்ட்?
யானை சீன் தான். ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஃபேமிலியா
படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல, ஆனா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எந்த சீன்ல விஜயகாந்த்.
யாரு? தெரியல, அதெல்லாம் சொல்ல தெரியல.
நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒன் டைம் வாட்சிங்.
புரியல.
ஒன் டைம் வாட்ச் பண்ணலாமா? பப்ளிக் படம் பார்க்கலாமா?
ஆ.
ஓகே. எந்த சீன் வந்து ரொம்ப ஹைலைட்டா இருக்கும்?
கிளைமேக்ஸ்.
கிளைமேக்ஸ்.
கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. சூப்பர்.
இடைவெளிக்கு அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி, செகண்ட் ஹாஃப்?
அதான் இடைவெளிக்கு அப்புறம் தான் நல்லா இருந்தது.
கொடுத்த பைசாக்கு ஒர்த்தா?
ஓகே.
மக்கள் ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த படத்தை?
இல்ல, நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
தான் போது செகண்ட் ஹாஃப் வந்து வேற லெவல், வேற லெவல் நல்லா போயிட்டு இருக்கு.
பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் வந்து நல்லா பிரம்மாண்டமா கொடுக்குறாங்க. இந்த புதுமுகம் விஜயகாந்த்.
இவர் இப்போ கொடுத்தது வந்துட்டு இதுவே ஒரு பெனிஃபிட். இவர் நெக்ஸ்ட் ஃபியூச்சர் நல்லா இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு தேர்ட் பண்ணலாம், செகண்ட் பண்ணலாம். ஏன்னா நல்லா பண்ணியிருக்காரு. போக போக பெஸ்ட் ஆஃப் நல்லா பண்ணுவார்.
சில பேர் வந்து இந்த படத்தை வந்து ஒரு சுமாரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்படி இல்லை, அவர் வந்துட்டு இப்பதான் என்ட்ரன்ஸ் ஆகுறாரு. ஓகேங்களா? அவரோட படம் வந்துட்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு ஆடியன்ஸ்குள்ள என்டர் ஆகுது. போக போக வந்துட்டு அவர் ஃபியூச்சர் இருக்கு. இப்போ வந்து இந்த படம் போறாங்கன்னா அவரோட பெனிஃபிட் இன்னும் போக போக நல்லா போயிட்டே இருக்கும்.
ஓகே.
ஓகே, நல்லா நல்லா எடுத்திருக்காங்க. நல்லா இப்பதான் ஸ்டார்டிங் என்டர் ஆகுறாரு. இவரோட ஃபியூச்சர் வந்து கேப்டன் மாதிரி வரும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஓகே.
Okay, thank you.
நிறைய பேர் வந்து ரொம்ப வருத்தமா சொல்லிட்டு போறாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கு இந்த படம்.
ரொம்ப எதிர்பார்த்து நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி, செகண்ட் ஹாஃப்?
ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃபும் நல்லா இருக்கு.
ஃபுல்லா காடு பகுதியிலேயே வச்சு இது பண்ணிருக்காங்க. கும்கி படம் இருக்கு.
கும்கி படத்தோட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமா, ஃபேமிலியா பார்க்கலாம். அடுத்த கேப்டன் அவர் தான் ஹிட் ஆகும் படம்.
இந்த படத்துக்கு ஒரு முக்கியத்துவம் மியூசிக் சொல்லிருக்காங்க.
அதுவும் நல்லா இருக்கு, பாட்டும் நல்லா இருக்கு.
பாட்டு ஓகே.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பரா
என்ன எதிர்பார்த்து உள்ள போனீங்க?
நல்லா விஜயகாந்த் பையன் நடிச்சதுன்றதால போனோம் நான். ஆனா வேற லெவல்ல இருந்தது, எதிர்பார்க்கவே இல்லை. நினைச்சதோட சூப்பரா இருந்துச்சு. சாங்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. மெயினா அந்த யானையை வச்சு சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ஹீரோ செம்ம சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
Full and full first half second half வரைக்கும்.
ரொம்ப பிடிச்ச சீன் எப்படி?
இல்ல, அந்த ஃபேவரட் சீன்னா அந்த விஜயகாந்த் சாரோட பாட்டே போட்டு காட்டிட்டாங்க, அதான் நல்லா இருந்துச்சு.
ஃபைட் சீன்ல எப்படிங்க?
ஃபைட் சீன் தான் நல்லா தானே இருக்கு.
ஃபைட் சீன் நல்லா ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் இருந்தா வந்து பார்க்கலாமா?
ஆ. ஆ, பார்க்கலாம்ண்ணா.
நான் கட்சிக்காரன்றதை அப்பாற்பட்டு சொல்றேன். அந்த ஆக்ஷன் மூவி லெவல் பண்ணணும்னா அவர் தான். அவருக்கு தப்பாம பிறந்திருக்காரு ஃபுல்லா. ஆனா நெக்ஸ்ட் லெவல், நெக்ஸ்ட் லெவல் வேற லெவல்ல இருக்கும். இதே கொம்பு சீவி இருக்கும், இது அடுத்தடுத்த லெவல். இப்போ ஒரு ஆக்ஷன் படமா கொடுத்துருக்காங்க. அடுத்த லெவல்ல வேற மாதிரி இவர் வந்து ஃபியூச்சர்ல காட்டுவாரு. ரெண்டாவது வந்து ஃபேமிலி ஸ்டோரி இல்லாம ஒரு அந்த யானைக்கும் அந்த நம்ம ஒரு வளர்க்குற நாய்ங்க, இந்த மாடா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், அதுக்குள்ள ஒரு என்ன ஒரு நம்ம இன்ட்ரெஸ்டா நம்ம பார்ப்போம். அதை வளர்க்கறதுனால அதனுடைய interest very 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 nice.
Shanmuga Pandian நடிப்பு எப்படி?
Shanmuga Pandian அதான் சொல்றேன், ஒரே வார்த்தையில ஆக்ஷன், ஆக்ஷன் மூவி அடுத்த தமிழ்நாடு ஜெனரேஷன்ல இவரை விட்டா வேற யாருக்கும் வராது, எந்த ஹீரோவாலையும் முடியாது. இது ஃபர்ஸ்ட் இல்ல லாஸ்ட் இல்ல, நீங்க வர்ற ஜெனரேஷன்ல பாப்பீங்க ஆக்ஷன் மூவியா இது இருக்கும். இனிமேல் வர்ற காலகட்டத்துல ஆக்ஷன்னா இவர் ஒருத்தர் தான் இருப்பார்.
மியூசிக்
மியூசிக்கும் சரி, அந்த கிளைமேட்டுக்கும் சரி, அது எடுத்தது எல்லாமே வந்து கரெக்ட் இளையராஜா. ஆனா அடுத்த ஜெனரேஷன்ல ஆக்ஷன் தமிழ்நாட்டுல ஹீரோன்னா இவர் ஒருத்தர் தான், வேற யாரும் கிடையாது.
Thank you, thank you, thank you, thank you.